Hi friends, welcome to krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான வெந்தயக்கீரை பன்னீர் சாதம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ எப்படி செஞ்சிடலாம் வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இந்த சாதம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து உங்களுக்கு தனித்தனியாக செஞ்சுருப்பாங்க. இது வந்து நான் டேரெக்டாக குக்கர்லேயே இதை செஞ்சு காமிக்கிறேன். வெந்தயக்கீரை பார்த்திங்கன்னா நான் ஒரு கட்டு நல்லா பெரிய கட்டாக ஒரு கட்டு வெந்தயக்கீரை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துட்டு பன்னீர் வந்து ஒரு 200 கிராம்ஸ் பன்னீர் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கரண்டியால் கிளறி விட்டுருங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். கொஞ்சம் லைக் மட்டும் லைக் போட்டுடுங்க. யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்க எல்லாம் கொஞ்சம் லைக் போட்டிங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ அரிசி பார்த்திங்கன்னா இன்றைக்கி 1.5 கப்பு நான் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கோங்க. அந்த அரிசி சேர்த்துட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி ஒரு